ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி 2.0 யாரை எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்திருக்கும். அது வந்து மார்க்ஸை வச்சு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மைய செயல்பாட்டு அறிக்கை மூலயமா எப்படி ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு அதை வச்சு போட்டிருக்கதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் உங்கள் பேர் வந்து உங்கள் பிளாக்ல வந்திருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து பார்க்க போனீங்கன்னா பிளாக் கோஆர்டினேட்டர் போஸ்ட் வந்து யாருக்கு கிடைக்கும், எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். பிளாக் கோஆர்டினேட்டர் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு தான். அது வந்து 12K அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சேலரி. அது பிளாக் கோஆர்டினேட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணுவாருங்களாம். ஏன்னா வந்து இதுக்கு வந்து மார்க்ஸை வச்சு செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்து மைய செயல்பாட்டு அறிக்கை அது எப்படி இருக்குன்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்து எப்படி இந்த ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த கோஆர்டினேட்டருக்கு தெரியும். எந்த தன்னார்வலர் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போல்டாக பேசுகிறதுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு செட் ஆஃப் வாலண்டியர்ஸை கொடுத்து அவங்கள ஹேண்டில் பண்ணுன்னு சொன்னால் அவங்களால பார்த்துக்க முடியுமா முடியாதா, இன்னொன்று ஸ்டேட்லேருந்து வர்றதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறவங்களா இருக்கணும், டூ வீலர் ஓட்ட தெரிகிறவங்களா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயத்தோட அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ நம்மள மாதிரி ஒரு வாலண்டியர் தான் வந்து ஒருங்கிணைப்பாளராக வரப்போகிறாங்கன்றதே ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கவலை இல்லாமல் வந்து நம்ம கடமையை செய்வோம். ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வேலையில் இணைஞ்சோம். இன்றைக்கி வந்து அந்த வேலை இல்லை அப்படின்னும் போது அதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எத்தனையோ வந்து கேலி கிண்டல்களாக இருந்திருக்கும். வெறும் 1000 ரூபாய்க்கு போறியா, இத்தனை பசங்களை ஏன் மேய்க்கிற, வீட்லேயே கூட சொல்லியிருப்பாங்க, வெளியிலேருந்துலாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப கடினமாக உழைச்சோம். இன்றைக்கி நம்ம பணம் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் நினைக்க வேண்டாம். நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கற்கும் பாரதம், அதுக்கப்புறம் வந்து எண்ணும் எழுத்தும், இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு ஸ்கீம்ஸ்லாம் சொல்கிறாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதெல்லாம் ஒர்க் பண்ணவங்களுக்குலாம் 10-15 வருஷம் கழிச்சு கூட எதுலேயோ கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் முன்னுரிமை கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலையை செய்துகிட்டே இருப்போம். நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும்.